காட்சிப்படுத்தலுக்கு ஒரு தொடக்க வழிகாட்டி. எங்கள் மூளை சூப்பர் கம்ப்யூட்டர்கள், அவை எங்களுக்கு உதவவும், எங்கள் இலக்குகளை நிறைவேற்றவும், உலகில் உயிர்வாழவும் சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது நம்மைச் சுற்றியுள்ள தகவல்களையும், நாம் சந்திக்கும் விஷயங்களையும் மக்களையும் ஒரு நாளுக்கு நாள் தொடர்ந்து செயலாக்குகிறது. நம் மனதின் சக்தியைப் பயன்படுத்துவதன் மூலமும், அதை எவ்வாறு தட்டுவது என்பதைக் கற்றுக்கொள்வதன் மூலமும், முடிவுகளைக் கட்டுப்படுத்தத் தொடங்குவதன் மூலமும், நாம் மிகவும் நெருக்கமாக நம்மை எடுத்துக்கொள்கிறோம், நாம் வாழ விரும்பும் வாழ்க்கையை வாழ்கிறோம். இந்த வழிகாட்டியில், எப்படி, ஏன் காட்சிப்படுத்தல் எங்கள் இலக்குகளை எங்கள் யதார்த்தங்களாக மாற்ற முடியும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். உள்ளடக்கப்பட்ட தலைப்புகள்: உங்கள் வாழ்க்கையின் முடிவுகளை எவ்வாறு கட்டுப்படுத்துவது என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள், நீங்கள் அதிகம் வாழ விரும்பும் வாழ்க்கையை எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள், காட்சிப்படுத்தல் ஏன் எங்கள் இலக்குகளை எங்கள் யதார்த்தங்களாக மாற்ற முடியும் என்பதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள், திறக்க எப்படி, உங்கள் ஆழ் மனது, மற்றும் காட்சிப்படுத்தல் மூலம் உங்கள் சொந்த சக்திகளைத் தட்டவும், உங்கள் இலக்குகளை நீங்கள் அடைய முடியும், மேலும் உலகில் உயிர் வாழ முடியும்.